ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா 1 யூனிட் கம்ப்ளீட் பண்ணவே 20 டேஸ்க்கு மேலே ஆகுது. அவங்க வந்து கெமிஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 1.5 மந்த் ஆச்சு, இப்போ தான் 1 யூனிட் கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரிவைஸ் பண்ணலை, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து ஃபாஸ்ட்டாக படிக்க டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் அது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இது வந்து மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும், சரிங்களா? ஏன்னா ஒரு சில மேஜருக்கு யூனிட் நிறையா கொடுத்துருப்பாங்க. 15 20 யூனிட் இருக்கலாம், அல்லது 10 யூனிட் மட்டும் இருக்கலாம். அந்த யூனிட்டில் கம்மியான யூனிட் இருக்கும், கண்டென்ட் இருக்கிறது அதிகமான கண்டென்ட்டும் இருக்குது, சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரியான யூனிட் வந்து படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு யூனிட் படிக்க மினிமம் ஒரு சில மேஜர்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா 7லேருந்து 10 நாள் கூட வந்து என்ன ஆகும், டைம் ஆகும், சரிங்களா? ரொம்ப டீப்பாக படிச்சிங்க அப்படின்னா நமக்கு 15 நாள் கூட வந்து என்ன பண்ணும், தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து முன்னாடியே படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு யூனிட்டுமே இப்போ ஒரு 2 யூனிட் அப்படின்னா அதை படிக்கிறதுக்கே 1 மந்த்து தேவைப்படும், சரிங்களா? அப்போ நமக்கு வந்து 10 யூனிட் இருக்குது அப்படின்னா மினிமம் ஒரு 5 மந்த்தாவது என்ன பண்ணும், படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ இருக்கா? அதாவது நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக பதட்டப்படாமல் படிச்சிங்க அப்படின்னா 7 to 15 டேஸில் ஒரு யூனிட் வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லா மேஜர்ஸ்க்கும் வந்து ஈக்குவல் ஆகாது, சரிங்களா? அதனால் நான் 15 நாள் படிக்கிறேன் இல்லை 20 நாள் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? ஒரு சில பேர் வந்து 2 மணி நேரம் மட்டும் படிச்சுட்ருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து 4 மணி நேரம் படிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து ஃபுல் டைம் 8 to 10 அல்லது 12 மணி நேரம் படிக்கிறவங்களாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி படித்தும் உங்களுக்கு வந்து லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டீப்பாக படிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக கூட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, ஹிண்ட்ஸ் இதெல்லாமே எடுத்து வச்சுங்க. ஸோ எல்லா மேஜர்ஸ்க்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 to 15 days ஆகுது மினிமம் ஆகும், சரிங்களா? 7 அப்படிங்கிறது ரொம்ப மினிமம். நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிக்கிறேன் அப்படின்னா இல்லை ஒரு அந்த டாப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது வந்து என்னவாக இருக்கும், இதாக இருக்கும், சரிங்களா? நான் கொஞ்சம் மீடியமாக அவரேஜ் இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னா நமக்கு 15 நாள் இருக்கும். நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், நீங்கள் ஏதாவது ஒரு மெட்டீரியல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து எத்தனை இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சப்போஸ் இப்போ வந்து ஒரு 100 பேஜ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த 100 பேஜை 5ஆக பிரிச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரீட் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு உங்களால் 10 பக்கம் படிக்க முடியுதா அல்லது 20 பேஜஸ், சரிங்களா? 100 பக்கம் இருக்குது அப்படின்னா 10 பேஜா அல்லது 20 பேஜா. இப்போ நான் ஒரு நாளைக்கு ஒரு 1 ஹவர்ஸில் ஒரு 3 பேஜஸ் ஆர் 4 பேஜஸ் வந்து படிக்கிறேன் அப்படின்னா 5 மணி நேரம் படித்தாலே என்னால் 20 பக்கம் வந்து என்ன பண்ண முடியும், கம்ப்ளீட் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ 100 பக்கம் இருக்கக்கூடிய மெட்டீரியலை நான் ஒரு நாளைக்கு 20 பக்கம் படித்தோம் அப்படின்னா 5 நாளில் அதை வந்து என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். சப்போஸ் நான் வந்து அதை வந்து 10 பக்கம் ஒரு நாளைக்கு படிக்கிறேன் அப்படின்னா அதை 10 டேஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சார் என்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல் அந்த பேஜஸ்ஸே 200 இருக்குது அல்லது 250 இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுங்கள். கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த 1 வீக்காக நீங்கள் ஸ்டடி பிளான் போடுங்க. சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு என்னால் ஒரு 15 பக்கம் படிக்க முடியும் அப்படின்னா இந்த 15 பக்கத்தை படிக்க எவ்வளோ நாள் ஆகும்? சரிங்களா? ஒரு நாளைக்கு 15 பக்கம்னா நீங்கள் 10 நாள் படித்தாலே 150 பக்கம் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், கிராசஸ் ஆகும். சரிங்களா? அப்போ மினிமம் 10 to 13 days ஆகுது என்ன பண்ணும் ஆகும் உங்களுக்கு இந்த 200 பக்கத்தை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். சரிங்களா? அப்போ இந்த 13 பக்கத்தை 13 நாளை தாண்டி நீங்கள் வந்து கண்டினியூவாக அதையே படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டிலே பண்ணி டிலே பண்ணி படிக்கிறீங்கன்னு அர்த்தம். டிலே பண்ணினா ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ பேஜஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், 20 பேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த 20 பேஜை வந்து என்ன பண்ணலை, சரியாக கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? உங்கள்கிட்ட மெட்டீரியல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ், சரிங்களா, சாரி ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? 2 to 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். 10 யூனிட் இருக்குது அப்படின்னா 10 யூனிட் மெட்டீரியலையும் எடுத்து வைங்க, கலெக்ட் பண்ணி வைங்க. ஒரு யூனிட், சரிங்களா? இப்போ ஒரு யூனிட் எத்தனை பேஜஸ் இருக்குன்னு எழுதுங்க. சரிங்களா? யூனிட் 1 எவ்வளோ பேஜஸ் இருக்குன்னு எழுதுங்க, யூனிட் 2 எவ்வளோ பேஜஸ் இருக்குன்னு எழுதுங்க, யூனிட் 3 எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி வைங்க. சரிங்களா? சப்போஸ் அது வந்து ஒரு புக்காக இருந்தாலும் சரி, அந்த புக்குக்குள்ளேயே அந்த மெட்டீரியல் அந்த யூனிட் எல்லாமே கம்ப்ளீட் ஆகுதுன்னா அதில் எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 10 யூனிட் இருந்தால் 10 யூனிட்டுக்கு எழுதுங்க, 20 யூனிட் இருந்தால் 20 யூனிட்டுக்கும் எழுதுங்க. ஒன் டைம் எழுதிட்டிங்கன்னா அதை எப்போ நீங்கள் டிஆர்பி படிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி படிச்சுட்டு எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கிறதுலே நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து எந்த யூனிட்டு கம்மியாக இருக்கோ பாருங்கள். ஒரு 150 பக்கம் எல்லா யூனிட்டும் வந்து 200 பக்கம் 300 பக்கம் இருக்குன்னா அதில் ஒரு 100 பக்கம் இருக்கிறது 150 பக்கம் எந்த யூனிட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் கம்மியாக இருக்கிற யூனிட்டை ஃபஸ்ட்டு எடுத்து வந்து என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கிற யூனிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற யூனிட்டை படிச்சிங்க அப்படின்னா அந்த 1 யூனிட் கம்ப்ளீட் பண்ண ஒரு அந்த மன திருப்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கிற யூனிட் எடுங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் அந்த பேஜஸை இப்போ 100 பக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரியே தான். சரிங்களா? ஒரு நாளைக்கு 5 பக்கம் படிக்கிறோமா அல்லது 10 பக்கம் படிக்கிறோமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒர்க்கிங் போயிட்டு படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது வந்து வீட்டிலே இருந்து படிக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது கோச்சிங் கிளாஸஸ் வந்து என்ன பண்ணலாம் போகலாம். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பேஜஸை நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, மார்க் பண்ணி வச்சுட்டு அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். அந்த ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்ம மாட்டுக்கு படிச்சுட்டே இருந்தேன்னு வச்சிங்களேன், அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சப்போஸ் வந்து நான் 10 டேஸ் முடிக்கணும், ஆனால் என்னால் முடிக்க முடியல, இப்போ இன்னொரு நாள் ஆகுது அப்படின்னா அடுத்த யூனிட்டுக்கான ஷெடியூல் போட்டிருந்தீங்கன்னா அதை ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ தான் நமக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே படிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். நம்ம எந்த ஒரு டார்கெட்டுமே ஃபிக்ஸ் பண்ணாமல் படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டினியூவாக நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், படிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேஜஸ் எவ்வளோ இருக்குன்னு கால்குலேட் பண்ணுங்கள். அது எவ்வளோ நாளில் முடிக்கணும் அப்படிங்கிறதையும் கவுண்ட் பண்ணி வைங்க. ஒரு நாளைக்கு எத்தனை பேஜஸ் உங்களால் படிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி வைங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் படிக்கிறப்ப என்கிட்ட ஒரு மெட்டீரியல் இருந்துச்சு. சரிங்களா? என்கிட்ட மெட்டீரியல் ப்ளஸ் வந்து ஸ்டடி சென்டர் கொடுத்த மெட்டீரியல் இது எல்லாமே இருந்துச்சு. அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான மெட்டீரியலை ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் எத்தனை பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், எழுதி வச்சுருக்கேன். சரிங்களா? யூனிட் 1லேருந்து அப்போ இது இவ்வளோ பேஜஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸாமுக்கு ICFRE அப்படின்னு, சரிங்களா, பயாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு. ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்ச பிறகு எந்த யூனிட்டை எப்பப்போ ரிவைஸ் பண்ணணும், சரிங்களா? இங்கே டேட்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், 18, 19, 20 அது ஒரு யூனிட்டு, 21, 22, 23 யூனிட் 2. இது வந்து சும்மா, சரிங்களா? நம்ம வந்து படிக்கிறோமோ இல்லையோ என் நோட்டில் அதிகமாக இந்த மாதிரி என்ன பண்ணி வச்சுருப்பேன், எழுதி வச்சுருப்பேன். ஸோ அதுக்காக நான் ரொம்ப அதிகமாகலாம் படித்தேன் அப்படின்ட்டு இல்லை, சரிங்களா? அது இதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? 3, 4, 9, 10 நமக்கு எப்போ அந்த ஃப்ரீ டைம், ஒவ்வொரு நாளைக்கும் அவ்வளோ படிக்கணும். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி டாப்பிக்கு ப்ளஸ் வந்து 100 கொஷின், ஒரு நாளைக்கு எந்தெந்த டாபிக் வந்து படிக்கிறோமோ அதில் வந்து டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும். நான் ஒரு புக் வச்சுருந்தேன் அந்த MTG பாட்னின்னு சொல்லிட்டு, அதில் எழுதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 12 யூனிட் இந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ நாள் ரிவைஸ் பண்ணலாம், சரிங்களா? 3 நாளில் ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இதெல்லாமே எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, பிளான் பண்ணி எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்தளவுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கமெண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.